இன்றைய இளைய தலைமுறையினருக்கு அனைத்திலும் அவசரம். vijay போன்ற சினிமா பிரபலத்தை தலைவராக ஏற்றுக்கொள்வதோ, அங்கே தவெக கட்சியில் பொறுப்பு கிடைக்காத ஆதங்கத்தில் vijay கடுமையாக எதிர்க்கும் திமுகவில் சேர்வதோ, இதெல்லாம் அவசர அவசரமாக நடக்கிறது. இதை அவசரம் என்பதா, அரசியல் தெளிவு என்பதா? சம்பந்தப்பட்டவர்களுக்கே வெளிச்சம். அப்படி ஒரு இளம்பெண் தான் Coimbatore ஐ சேர்ந்த vaishnavi. இவர் திமுகவில் சேர்ந்தவுடன் தவெக குறித்து சமூக வலைத்தளங்களில் கடுமையாக விமர்சித்து வந்தார். vaishnavi இளரத்தம் என்றால் vijay பின்னால் இருக்கும் தவெக தொண்டர்களும் இளரத்தங்கள் தானே. அவர்களும் பதிலுக்கு வைஷ்ணவியை விமர்சித்து வந்தார்கள். இந்த நிலையில்தான் அந்த கொடுமை நடந்துள்ளது. vaishnavi பெண் என்பதால் மோசமாக சித்தரித்து மீம்ஸ், MORPHING போட்டா எல்லாம் போட ஆரம்பித்தார்கள் vijay ஆதரவு இளைஞர்கள். இது குறித்த ஆடியோக்கள் எல்லாம் சமூக வலைத்தளங்களில் பரபரப்பை கிளப்பி வருகின்றன. கருத்தியலுடன் கருத்தியல் மோதுவதில் எந்த தவறும் இல்லை என்பதுதான் வைஷ்ணவியின் ஆதங்கம். விஜயின் விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்னை இந்த அளவுக்கு தரந்தாழ்ந்து விமர்சிக்கிறார்களே, இதை vijay ஏன் கண்டிக்கவில்லை என்பதுதான் வைஷ்ணவியின் கேள்வி. தற்போது கோவை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் vijay மீதும் தவெக தொண்டர்கள் மீதும் MORPHING போட்டா ஆதாரங்களுடன் புகார் அளித்துவிட்டு மீடியாக்களை சந்தித்து பேட்டியும் அளித்திருக்கிறார். தமிழ்நாட்டு அரசியலில் குறிப்பாக இளம் வாக்காளர்களிடையே அபரிமிதமான செல்வாக்கு பெற்றிருக்கும் vijay சீரியஸாக கவனிக்க வேண்டிய விவகாரம் இது. குறிப்பாக தங்களது எதிர்ப்பாளர்கள் பெண்ணாக இருந்தால் கண்ணியம் கட்டுப்பாடு காத்து பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதை அவர்களுடைய ரசிகர்களுக்கு எப்படி புரிய வைக்கப் போகிறாரோ, அவர்களும் எப்படி கேட்டு நடக்கப் போகிறார்களோ.
நான் கடந்த 3 மாத காலத்துக்கு முன்பா தாவேக்காலிருந்து வெளியேறியிருந்தேன். தாவேக்காலிருந்து வெளியேறின சமயத்திலிருந்தே தொடர்ந்து தவெக தொண்டர்கள் ஆகட்டும் ரொம்ப அஃபென்சிவான கமெண்ட்ஸ் தான் போட்டுட்டு இருக்காங்க. ஆபாசமா சித்தரிக்கிறது, மார்ஃப் பண்றது, தேவையில்லாத அவதூறுகளை பரப்புறது, இந்த மாதிரியான ஒரு செயல் தான் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு நான் வெளியேறின காலம் தொட்டே. நானும் வந்துட்டு தவெக தலைவர் திரு vijay அவர்கள் ஏதாவது ஒரு அறிக்கை வாய்மொழியாகவோ இல்லாட்டி வந்துட்டு அறிக்கை எழுத்து வடிவிலையோ கொடுப்பாரு அப்படின்னு நானும் எதிர்பார்த்துட்டே இருந்தேன் இந்த 2 மாத காலமா. அவரும் எதுவும் கொடுக்குற மாதிரி தெரியல. எனக்கு இதுக்கப்புறமும் அவர் கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை. அதனால தவெக தலைவர் திரு vijay அவர்கள் மேலையும் அவரோட தொண்டர்கள் மேலையும் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸ்ல. இளம் பெண்கள் அரசியலுக்கு வர்றது அப்படிங்கறது இப்பதான் அதிகமாயிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அவங்கள பத்தி ஒரு ஆபாசமான கருத்துக்கள் பதிவு பண்ணும்போது அவங்களுக்கு எப்படிங்க அரசியல் களத்துக்கு வரணும் அப்படின்னு தோணும். பெரியார் அவர்கள் அன்றே சொன்னாரு, கரண்டியை பிடுங்கிட்டு பெண்கள் கையில இருந்து புத்தகங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க மறுபடியும் வந்துட்டு கரண்டியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை தான் தவெக தொண்டர்கள் ஆகட்டும் தவெக தலைவரும் வலியுறுத்துறாரோ அப்படிங்கிறது என்னோட கருத்து. அவ்வளவுதான். நன்றி.
தலைவர் மீது புகாருங்கிறது லாஜிக் இருக்குதா?
எப்படிங்க லாஜிக் இல்லாம இருக்கும்?
ரசிகர் சண்டை நடக்கும்போதே இப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டிகள் வாயிலாகவும் ஸ்டேஜ் ஸ்பேசஸ்லேயும் சொல்லிட்டாங்க.
யாரெல்லாம்
ஆன்லைன்ல இந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கும்போது அந்த கட்சி தலைவர் மேலேயே நேரடியாக புகார் அப்படிங்கிறது.
இல்ல, அவர் நிறைய இடங்கள்ல தனிப்பட்ட நபர்கள் ஒவ்வொருத்தங்களும் யாரு தாவேக்காக்கு சப்போர்ட் பண்றாங்களோ அங்க எல்லாருமே எங்களோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் தான் அப்படிங்கறத தெளிவா சொல்லியிருந்தாரு. அண்ட் நான் அவர் கட்சியில இருந்து வெளியேறின காலம் தொட்டே நிறைய பெண்கள் ஐடியாலஜிக்கலா நாங்க ஸ்டாண்ட் எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துக்கு அவங்க ஆப்போசிட்ல இருந்து நாகரிகமான ஒரு அரசியல் விவாதத்தை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். ஆனா அது இங்க நடக்கிறது இல்லை அப்படிங்கறதான் உண்மை. சோ அதை கண்டித்து அவர் விர்ச்சுவல் வாரியர்ஸ் மேல அவர் ஏன் ஒரு அறிக்கை கூட வெளியிட மாட்டேங்கிறாரு அப்படிங்கறத எங்களோட கேள்வி.
விளம்பரத்துக்காக வைஷால் இந்த மாதிரி vaishnavi இந்த மாதிரி பண்றாங்கங்கிற மாதிரி.
விளம்பரத்துக்காக நிச்சயமா இல்ல. எங்க அரசியல் களத்துல நேர்மையான நியாயமான விவாதங்களை எடுத்து வச்சா அது அட்டென்ஷன் சீக்கர் அப்படிங்கிறது இல்லை இல்லையா?
இப்போ நீங்க உங்களை விமர்சனம் சொல்றீங்க இல்லையா? பொதுவாகவே ஒவ்வொரு கட்சிக்காரங்க எதிர்கட்சிக்காரங்களை விமர்சனம் பண்றது சோசியல் மீடியால இருந்துட்டு.
எதிர்கட்சிக்காரங்களை நியாயமான விமர்சனங்கள், நாகரீகமான விமர்சனங்கள் எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறது ஃபைன் தான். நாங்களும் வந்துட்டு கருத்தியல் ரீதியான விமர்சனங்களை தான் எடுத்து வைக்கிறோம். ஸோ நாங்க எடுத்து வைக்கும் போது அதுக்கு பதில் தெரியல அப்படிங்கிறதுக்காக நீங்க நாகரிகம் அல்லாத ஒரு கருத்துக்களை வெளியிடுறது அப்படிங்கிறது தவறான விஷயம் தானே. அரசியல் அப்படின்னாலே ஒரு நாகரிகத்தை பின்பற்றின ஒரு விவாதமா இருக்கணும் அப்படிங்கறது எங்களோட கருத்து.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.